வணக்கம் நண்பர்களே. இந்த இரண்டு இருபத்தி நாலாம் திகதி இரண்டு காற்று சுழற்சிகள் அம்பாறைக்கு கிழக்கேயும் மற்றது வந்து கொழும்புக்கு அண்மையிலேயும் வந்து நிலவியது யாவரும் அறிந்ததே. இந்த இரண்டு காற்று சுழற்சிகளையும் ஒன்றிணைந்து தற்போது புயலாக மாறி டிட்வா என்ற புயலாக மாறி இப்போ இலங்கையில் வந்து எப்படிப்பட்ட சேத சேதத்தை வந்து அளித்திருக்கின்ற மக்களுக்கு அளித்திருக்கின்றது என்பதை நாடு பூராகவும் நீங்கள் வந்து செய்திகளில் வந்து அறிந்து கொண்டிருக்கின்றீர்கள். அந்த வகையில் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு வந்து இலங்கையில் முதல் முதலாக நில அளவியல் திணைக்களத்தினால் கீழ் வந்து விஞ்ஞான முறையிலான ஒரு வானிலை அவதானிப்பு நடைபெற்றிருக்கின்றது. அந்த இலங்கையின் இப்படிப்பட்டான நகர்வுகள் வந்து தாளமுக்கங்களோ அல்லது புயல்களோ இந்த பாதையில் வந்து பயணிக்கவில்லை என்று அவர்கள் கூறுகின்றார்கள். ஒரு தாளமுக்கம் வந்து உருவாவதற்கு முதல் வந்து அந்த பிரதேசத்தில் அதுக்கு சம்பந்தப்பட்ட பிரதேசங்களில் வந்து ஒரு காற்று சுழற்சி ஏற்படும். அந்த காற்று சுழற்சியின் நடுப்பகுதியில் வந்து ஒரு காற்று வெற்றிடமாக தான் இருக்கும். அந்த வெற்றிடத்தை நோக்கி வரும் காற்றுகள் தான் வேகமாக கருதப்படும். அந்த வெற்றிடத்தை நோக்கி வரும் காற்றுகள் அது சுற்றி வரும் வரும்போது அந்த வெற்றிடத்தை நோக்கி வரும்போது அந்த சுற்றுப்பாதையில் வந்து எந்த இடத்தில் வந்து காற்றின் வேகம் கடுமையாக இருக்கின்றதோ அது வந்து ஒரு அறுபத்தி மூன்று கிலோமீட்டருக்கு மேலே இருக்குமாயின் அந்த பிரதேசம் வந்து புயலாக அறிவிக்கப்படுகின்றது. அந்த நிலைமை நிலைமை தான் இலங்கையிலேயும் தற்போது ஏற்பட்டது. இலங்கையில் வந்து ஒரு ஒரு பிரதேசத்தில் மட்டுமில்லாத புயல்கள் வந்து பரந்து காணப்பட்டன. அது இந்த வேகங்கள் வந்து சில சில நேரங்களில் குறைவாக காணப்பட்டது. முதலில் ராடர்களின் தரவின்படி வந்து இது அந்த காற்று சுழற்சி வந்து இலங்கையின் கிழக்கு கரையோரமாக, அதாவது கடல் பிரதேசத்தின் கரையோரமாகத்தான் நகருமா நகரும் என கணிக்கப்பட்டது. இருப்பினும் அது இலங்கைக்கு உள்ளாக அம்பாறைக்கும் மட்டக்களப்புக்கும் இடையாக உள்ள இடையில் உள்ள கடற்பரப்பின் ஊடாக அந்த அம்பாறைக்கும் மட்டக்களப்புக்கும் இடையில் மேற்கு திசைக்கு நகர்ந்து இலங்கைக்கு நிலப்பகுதிக்குள் நுழைந்து அங்கிருந்து அது வடக்கு கரையோ வடக்கு நோக்கி சில சமயங்களில் கடற்கரையினூடாகவும் சில சமயங்களில் தரையின் மேற்பரப்பின் ஊடாகவும் அது வடக்கு நோக்கி நகர்ந்துள்ளது. இதன் காரணத்தினாலேயே இலங்கையிலே மேற்கு பக்கங்களிலும் கணிசமான அழிவுகள் வந்து நடந்திருக்கின்றது. மண் சரிவு மற்றும் வெள்ள பெருக்கினால் சிக்குண்ட மக்களை வந்து மீட்பு படையினர் வந்து பத்திரமாக மீட்ட வண்ணம் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. வந்து ஹெலிகாப்டர் மூலமாக அந்த மீட்பு பணிகள் நடைபெற்று வருகிறதை காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. சில பகுதிகள் வந்து பள்ளத்தாக்கான பிரதேசங்களில் வந்து நிலச்சரிவுகள், மலையோரங்கள் இருக்கிற பகுதிகளில் இருக்கிற மக்கள் வந்து நிலச்சரிவுகள் வந்து ஏற்பட்டு இருக்கின்றதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. வடக்கை விட தெற்கு பகுதியிலேயே அதிகமான இழப்புகள் வந்து மக்களுக்கு நடைபெற்றிருக்கின்றது. சீற்றம் வந்து மழை சீற்றத்தின் காரணமாக இது நடைபெற்றிருக்கின்றது. பல பேரை பேரை காணவில்லையாகவும் நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இறந்திருப்பதாகவும் செய்திகள் வந்து வெளியாகி கொண்டிருக்கின்றன.
தற்போது வந்து காற்று சுழற்சி யாழ்ப்பாணத்துக்கு வடகிழக்கு திசையிலே நிலை கொண்டுள்ளது. இது மேலும் அங்கிருந்து வடக்கு அல்லது வடமேற்கு திசையிலே நகர்ந்து இந்தியாவின் தமிழ்நாட்டு கரையோரமாக, கிழக்கு கரையோரமாக வடக்கு நோக்கி நகர்ந்து இந்தியாவில் பெரிய ஒரு மழை வீழ்ச்சியை வந்து வழங்கப் போகின்றது. காற்று வந்து இந்த அந்த கிழக்கு ப கிழக்கு ப கரையோரங்களில் வந்து கடுமையாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. யாழ் குடா நாட்டில் இன்றைக்கு இரவு வந்து மழை வீழ்ச்சிக்கான ச சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. காற்றும் ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொடக்கம் அறுபது கிலோமீட்டருக்கு காற்றடிக்கும் வாய்ப்புகளும் இருக்கின்றன. காற்று வந்து தரையை விட கடற்பகுதியிலேயே அதிகமான காற்று வீசுவதால் தரைப்பகுதியில் காற்று குறைவாகவே காணப்படுகின்றது. ஆம், Yaal குடாநாட்டு மக்களே, இன்று மட்டும் இன்று இரவு மட்டும் மிகுந்த அவதானத்தில் இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு, நாளைக்கு வந்து ஒரு சூரிய பகவான், நாளை மதியம் தொடக்கம் ஒரு சூரிய பகவானுடைய வரவைக்காக நாங்கள் காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.